எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, நம்ம வீட்டுக்கு பின்புறம் உள்ள காட்டு வேளாங்கண்ணி மாதா கோயிலுக்கு தாங்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம காட்டு வேளாங்கண்ணி மாதா கோயிலுக்கு போய் வீடியோ பதிவு பண்ணியிருந்தோம்ல, அதை பார்த்துட்டு நாகஜோதிக்கா எங்கெல்லாம் போய் ரொம்ப நாளாச்சு என்னையும் கூட்டு போகலாம்னு கேட்டிருந்தாங்க. நைட்டு எடுத்த முடி தாங்க போகிறோம்னு அவங்க வரையிலேயே சாப்பாடும் கட்டிட்டு வந்துட்டாங்க. சாப்பாடு கட்டிட்டு வரையில கருவாடுமே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க சொந்தங்களே. இந்த கருவாடை கோயிலில் போய் சமைச்சு சாப்பாடோட சாப்பிட போகிறோம் சொந்தங்களே. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க போகலாம், வாங்கம்மா.
வாங்க.
நாகஜோதி அக்கா வந்துருவீங்களா?
என்னன்னு தெரியலையே, குனிஞ்சு தவந்து தான் வரணும் போல.
இந்த ரோடு ஓட்டதுல இருந்துக்கா இதில் ஆள் புணக்கம் இல்லை, அதனால எல்லாமே அடைபட்டுருச்சு.
அதனால
ஆனால் காட்டு பாதை வழியே வந்தால் நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ஆ
ரோடில் போனால் கொஞ்சம் லாங்கு.
தவக்கணும் போல கேட்பேன்.
வாங்கத்தா வாங்கத்தா, என் தங்க வழியா ஓடுங்க ஓடுங்க, பையன் குனிஞ்சு போங்க.
போங்க போங்க, பையன்
அவளுக்கு போயிடுவாளுங்க.
இந்த இதை கடந்துட்டோம்னா ஈஸி தான். போங்க,
போங்க, நான்
சரி போங்க, நான் பையன் வர்றேன். தவந்து
உள்ளே தூக்கிட்டு வந்துருவியாச்சனி.
வந்துருவேன், நான் வந்துருவேன்.
தவக்கணும் போலயே.
தவக்கலை ஆகுவோம்.
ஏலே முள்ளு குத்துதான்னு பார்த்துக்கோங்களேன். ஐயோ
நாகஜோதிக்கா நல்லா போறாங்களே.
நீ முத்து எந்திரிச்சிடலாமா?
இன்னைக்கு ஒரு நாள் தவக்கலை.
இதில் ஆண் புணக்கம் இல்லை, அதனால தான் வந்து அப்படியே கருவைகள்லாம் வளர்ந்துருச்சு.
ஐயோ
பார்த்து வாமா. ஏய் எந்திரிக்காத, என்னைய மாதிரியே குனிஞ்சிட்டு வா.
இல்ல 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 வந்துட்டேன் வந்துட்டேன். ஆத்தாடி சொந்தங்களே, இது என்ன மரம் தெரியுதா? இதாங்க ஈச்ச மரம். நம்ம வீட்டுக்கு பின்புறமா உள்ளதெல்லாம் ஈச்ச மரம், நெவா மரம் தான். இந்த மாசம் தாங்க காய் போட்டு பழம் பழுக்கும். பழம் பழுத்தாலுமே முழுமையா பழுக்காது. ஒன்று ஒன்று ரெண்டு தான் பழுக்கும். அது காலையில வெள்ளனியா வர்றவங்க பழத்தை பறிச்சுட்டு போயிடுவாங்க. நம்ம வந்து லேட் ஆயிருச்சு. காய் தான் கிடக்கு சொந்தங்களே நம்மளுக்கு மிச்சம். காயுமே நாகஜோதி அக்கா இனிக்குன்னு சொல்றாங்க. தின்னு பார்ப்போமே.
இனிக்கும் துவத்து கிடக்கும்,
ம்
ஆனா இழு இழு துவக்கும்.
அத்தாடி துவக்குதா நாகஜ.
பழம்தான் இனிக்கும்.
நிறைய தண்ணி கிடந்திருக்குமாப்பா இதுல.
வாங்க வாங்க.
ஏ நீ சவுக்க காய் சாப்பிட்ருக்கியா நீ?
சாப்பிட்டது இல்லையே.
நாங்க சின்ன பிள்ளையில ஸ்கூலுக்கு போவோம்லப்பா நாங்க.
ஆ
ம்
அப்புறம் ஸ்கூலை கட்டு பண்ணிட்டு என்ன பண்றது, லேட் ஆயிடுச்சா மேம் திட்டுவாங்களா, நாங்கள் காட்டுக்குள்ள ஒளிஞ்சு கிடப்போம்.
ஆ ஆ ஆ ஆமா
ஒளிஞ்சு கிடக்குள்ள பசங்க பாருங்க, இந்த இருக்க அந்த பிஞ்சு காய், இதையெல்லாம் பிடுங்கி சவைச்சிக்கிறது. சவைச்சு அந்த தண்ணியை முழுங்கிருவோம்ப்பா.
ஆத்தாடி இனிக்குமோ?
முழுங்கிட்டு சக்கையை கீழே துப்புறது. துவத்துக்கிட்டு இதாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன காய்
துவக்கிறதே அப்படி தின்றுருக்கீங்களா?
நீங்கள் சொல்லி தான் எங்களுக்கே தெரியுது, நாங்கள் தின்னதே இல்லை அக்கா.
இந்த இருக்குல்லப்பா, இந்த மாதிரி பிஞ்சு காய் துவக்கும். ஆனால் ஒன்றும் செய்யாது, சாப்பிடலாம், நல்லாயிருக்கும்.
எனக்கு
இந்தா இந்த பத்தியெல்லாம்
சின்னது
இதா
ஆ
நல்லா இருக்கும்.
எத்த இன்னொரு கிடக்கு.
பிஞ்சு பிஞ்சு கிடந்தா எடுங்கம்மா.
அம்மா இத்தோடு கிடக்குமா? அம்மா இது
இதெல்லாம் வந்து முத்துனது பெருசுன்னா
எது முத்துன இந்த நான் சாப்பிட்டல இப்படி துப்பிடுவோம்.
அவ்வளோதான். சாரப்பெல்லாம் எடுத்துட்டு ஆ
ஆமாம், தண்ணி தவிக்கும்ல. அப்போ நீங்கள் காட்டுவழி எங்கனையாவது ஒளிஞ்சு கிடக்குறது. இந்த தாத்தாவும் பாட்டியும் திட்டுவாங்கன்னு சொல்லிட்டு நான் சாப்பிட்டுட்டு சக்கையப்பெல்லாம் கீழே துப்பிட்டு எச்சி முழுங்கிருவோமா.
ஆ
யாராவது மாடு மாடு மேய்க்கி விற்க வர்றவங்க எங்கள் தாத்தாட்ட போய் சொல்லி கொடுத்துருவாங்க.
அவ்வளோதான் அடி.
அதோட சாயங்காலம் பத்தா என்ன அட்டியை வாங்குறது தான் எங்கள் தாத்தாட்ட.
இப்போ அந்த ஒரு வாய்ப்பு தான் இப்போ கிடச்சிருக்கோ.
ஆமாம்
சொந்தங்களே, ஒரு வழியாக வந்தாச்சு சொந்தங்களே கோயிலுக்கு. நாகஜோதி அக்கா பண்ண வேலை இவ்வளோ நேரம் ஆயிட்டு இந்த வெயிலுக்குள்ளே வர்ற ஒரு சூழ்நிலை. இப்போ கோயிலுக்குள்ளே போயிட்டு வந்து நம்ம சமைச்சு சாப்பிடுவோம் சொந்தங்களே. வாங்க நாகஜோதி அக்கா.
சொந்தங்களே, இந்த காட்டுக்குள்ளே வர முன்னாடி மூச்சு வாங்கிடுச்சு சொந்தங்களே. நான் முன்னாடி சின்ன பிள்ளையில இங்கெல்லாம் ஓடி விளையாண்ட இடம் இப்போ பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்குது சொந்தங்க. இந்த ஜெனியோட வந்தது ரொம்ப சந்தோஷமா இருக்குது சொந்தங்களே.
கூட ரெண்டு குடும்பங்கள்லாம் வந்து இருந்துச்சுன்னா நம்மளுக்கு பார்க்க ரொம்ப இருக்கும்.
வாங்க கோயிலுக்கு போவோம்.
நம்ம வர்ற நேரம்லாம் ஒத்தையத்தான் மாட்டுறோம்.
ஆமாம், இந்த கோயிலெல்லாம் நாங்கள் எப்பா இங்கெல்லாம் வந்து விளையாண்டுக்கிட்டே இங்கெல்லாம் தூங்கியிருக்கோம் எத்தனையோ நாள் நைட்டுலாம்.
அது வேறயா?
ஏன்னா தோப்பு பக்கத்தில் தானே இருக்கு. ஆமாம், இங்கேயே தூங்குவோம்.
ம் அப்பமெல்லாம் கரண்ட் இல்லை, இப்போமெல்லாம் கரண்ட் வந்துட்டு.
ஆமாம், அப்போ கரண்ட் இல்லையா, இங்கே இந்த வேப்ப மரத்தில் தான் நாங்கள் படுத்தே கிடப்போம்.
ஆ
பகலையில் வந்து உட்காந்துருப்போம்ல, இங்கேயே தான் வந்து உட்காந்துட்டே இருப்போம். ஏன்னா தோப்பு பக்கத்துலையே.
சரி, இப்போ போயிட்டு வருவோமா கோயிலுக்குள்ள?
ஆ வாங்க கோயிலுக்குள்ளே போவோம்.
இழைக்குது நாகஜோதி அக்கா.
மூச்சு வாங்குது. இதில் வேற இவங்க வேற தூங்கிட்டாங்க.
சொந்தங்களே, நம்ம உள்ள அன்னை வேளாங்கண்ணி மாதாவை போய் பார்த்துட்டு வந்தாச்சு. அது பக்கத்துல தான் கர்ப்பிணி மாதா இருக்காங்க. நம்ம லைவ் பண்ணும்போதும் சரி, வீடியோ பண்ணும்போதும் சரி, ஒரு சில சொந்தங்கள் குழந்தை இல்லைன்னு சொல்லி வேற வருத்தமாக கேட்குங்க. உங்களுக்காக கர்ப்பிணி மாதாட்ட போய் வேண்ட போகிறோம் சொந்தங்களே. போமாக்கா.
வாங்க, இதை வச்சுட்டு போவோம். முன்னாடி இந்த மாதாலாம் இல்லைப்பா.
பார்த்துட்டே போகிறேன்.
இந்த பையன் யாரோ திறந்து போட்டு ஒரு பிள்ளை திறக்குதுல. இந்தா நீ வா, நம்ம பையன் தான்.
அது ஒன்றும் சொந்தங்களே, ஒன்றுக்கு ரெண்டு முறை நம்ம காட்டுலாங்கண்ணி மாதா கோயிலுக்கு வந்திருக்கோம். அதை கூட வீடியோ பதிவாக பண்ணியிருக்கோம். ஆனால் வந்த நேரம் வந்து கடற்கரை போகிற சூழ்நிலை மட்டும் நம்மளுக்கு அமையலைங்க. இன்னைக்கு வந்ததோட மாதாவையும் பார்த்துட்டு நம்ம கடற்கரை கிளம்பிட்டோம் சொந்தங்களே. இந்த சவுக்கையை கடந்தா நம்மளுக்கு கடற்கரை தான் சொந்தங்களே. வாங்க நாகஜோதி அக்கா போகலாமா?
ஆ போகலாம் வாங்க.
வாங்கம்மா.
எடுத்துடலாம். எவ்வளவு பெரிய சவுக்கையா ஆயிடுச்சு. பார்த்து போ. அக்கு அம்மா அம்மான்னு போறாங்க. நடந்துக்கிட்டே இருந்தா இதுல பாதை பதியும்.
சொன்னாங்களே, ரெண்டு பேரும் ஓப்பனிங் பேசியிருப்பாங்க. நாகஜோதி அக்கா கைப்பக்கத்தில் ரெடி பண்ண சாப்பாடுக்கு நாகஜோதி அக்கா கொண்டு வர்ற கருவாடை நாகஜோதி அக்கா கைப்பக்குவத்தில் ரெடி பண்ணி சாப்பிட போகிறேன்னு எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டாங்க சொந்தங்களே. என்ன பாக்கெட்டை காணும்,
முக்கியமான பொருள் தீப்பெட்டி.
எப்படி இருக்கு? சரி, நம்ம இதுக்கு முன்னாடியும் காட்டுவேளாங்கண்ணி மாதா கோவிலுக்கு வந்திருக்கோம். ஆனால் வந்தாலும் இந்த கடைக்கார பக்கம் வர முடியலை. அதனால என்ன செஞ்சிட்டோம், சரி சமைக்கிறது கட்டாயிட்டா நேராக கடைக்கார போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாகஜோதி அக்கா ரெடி பண்ண ஊறுகாயை வச்சு இன்றைக்கி சாப்பிட போகிறோங்க. என்னக்கா போடுங்க.
சாப்பிடுவோம்ப்பா.
எங்களோட நீங்களும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க சொந்தங்களே.
முக்கியமா தீப்பெட்டியே கொண்டு வர மறந்துட்டேன் சொந்தங்களே.
ஆனால் முடியலை சொந்தங்களே. எத்தனையோ முறை என்னை பற்றி சொல்லியிருக்கேன், வெயில் எனக்கு சுத்தமாக ஆகாதுன்னு. இந்த நாகஜோதி அக்கா பண்ண வேலைனால பத்தரை மணிக்கு வாராக சொந்தங்களே. வெயில் பிடிக்காதவங்கெல்லாம் ஒரு அஞ்சரை மணி ஆறு மணிக்கெலாம் கிளம்பி இங்கே வந்துடணும். ஒரு ஏழு மணிக்கெலாம் இங்கே வந்துடணும். அங்கேருந்து பத்தரை கிளம்புனா எப்படி இருக்கும்?
இங்க விட போய் சாப்பிட மாட்டாக்கா.
இரு இரு, இதான் அப்படி தண்ணி.
லெமனா
ஆமாம், லெமன் இல்லை, புளியோதரை.
என்னக்கா
புளியதரையா?
ம்,
லெமன் கணக்கா இருக்கு.
மஞ்சள் பொடி லேசாக போடணும்ல
கொஞ்சோன்னு போடணும் இவளுக்கெல்லாம்.
உனக்கு.
அக்குமா என்னத்தா என்னடா தங்கம்?
போதும்.
இந்தா பாப்பா,
ம் அத்தா ஆடி துள்ளிக்கிட்டே தான் வருவாங்க பொண்ணு.
அத்தாடி
வா அப்பாட்ட வாங்கிட்டு வா, வா
எப்படி எப்படி
இங்கிட்டு வா, அங்கிட்டு முள்ளு, இங்கிட்டு வா, அப்பாட்ட வா, இப்படி வா.
இங்கே வா பாப்பா. இந்தா பார்த்துக்க, போதுமான்னு பார்த்து.
சுற்றி தான் வருவாங்க.
முள்ளு இருக்கு, நில்ல
இங்கிட்டு தூக்கி விடு, இங்கிட்டு வா,
இந்தாம்மா பிடிமா,
அம்மா தூக்கி விடுறேன்.
வா அப்பா தூக்கி தரேன், இங்கிட்டு வா, அப்பாட்ட வா.
இந்தா நிசுமா பிடிமா. ஊறுகாய்க்கு கரண்டி எடுத்துட்டு வந்துமா.
மாத்தாடி. ஆனால் இது ஒரு சந்தோஷம் தானே.
நிசுமா பாருப்பா, இந்த பிடி பாரு பாப்பா.
வீட்டிலேயே ஒரு மூலையில் கடந்ததுக்கு இங்கே நான் வந்துக்கிட்டு நல்லா இருக்கு,
சொந்தங்களே, உங்கள் வீட்டில் எனக்கு என்ன சமையல் அப்படின்னு சொல்கிறத கமெண்டில் சொல்லுங்க. நாங்கள் இன்னைக்கு வெளியில் வந்தது எங்களுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்கு சொந்தங்களே.
நல்லா இருக்கு,
வாழ்க்கை வருது
புளியோதரை நல்லா இருக்காப்பா? ஊறுகாய் பாட்டிலுக்கு கரண்டி எடுத்து வந்தியாம்மா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஒரு சின்ன கரண்டியாக கிடக்கு, எடுத்து
இல்லையே. இந்தா அந்த இது இதை வச்சு எடுக்கலாம், பின்னாடி உள்ளதை.
பின்னாடி எடு.
இது என்ன ஊருக்கா?
ஆனால் கருவாட்டு சம்பல் வச்சுருந்தீங்கன்னா சூப்பராக இருந்திருக்கும்.
இது சூற மீன் நம்ம இது இருக்குல்லப்பா.
ஊறுகாய் ஊறுகாய்
மாசியா?
ம்,
ஆ
ஊறுகாய் ஊறுகாய் ஊறுகாய்
இந்த இது எந்த மீன்? சூற மீன்.
சூற மீனில் சூற மீனில் செஞ்சதா கருவாடா?
ஊறுகாயா ஊறுகாய்
இது மீன் மீன் ஊறுகாய்.
மீன் ஊறுகாயா இது?
ஆமாம், இது மீனாக இருக்கும் பாருங்க.
ஊறுகாவா?
நம்ம சாப்பிட்றலாம். என் தங்க பிள்ளைக்கு ஏற்ற உணவு இல்லையே.
இந்தா இந்தாம்மா உனக்கு,
என் தங்க பிள்ளை எப்படி சாப்பிட போகுதுன்னு தெரியல. பிள்ளைக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்தியா ஜெனி?
என்னது வாங்கிட்டு வர அவளுக்கு? ஒன்றும் வாங்கிட்டு வரல.
ஒரு பிஸ்கட்டு கிஸ்கட்னாலும் வாங்கிட்டு வந்திருக்காம்ல.
எரிக்குதோ ரொம்ப சோறு.
இந்தாம்மா.
சோறு போய் எலிக்கத்தானே செய்யும்.
எனக்கு வேணாம்,
ம் மீன், சூற மீன் சாப்பிடுங்க.
கூட கொஞ்சம் எடுத்து வைக்கணும் உங்களுக்கு.
இங்கே வா மீன். ம், உங்களுக்கு மீன்
கம்மியாகவே வைங்கக்கா, திங்க மாட்டாளுக.
ஆ
வைக்கவாப்பா? போதுமா? வைக்கவா மீன்?
சொந்தங்களே, சூற மீனில் செஞ்ச ஊறுகாய்.
ஏன்க்கா
இந்தா மீன்
வேற லெவலோ?
நல்லா இருக்கா?
நான் சொல்ல மாட்டேன் வேற லெவல், நீங்களுக்கு தான் சொல்லுவீங்க. நீங்கள் வேற லெவல்னு சொல்லுவியே, இவ அல்டிமேட்டுன்னு சொல்லுவாங்க, இவ சூப்பராக இருக்குன்னு சொல்லுவாங்க.
நீ சொல்லுமா, அத்தை ஊறுகாய் எப்படி இருக்குமா?
அல்டிமேட்டா இருக்கு.
சொந்தங்களே, உங்கள் வீட்டில் இன்னைக்கு மதியம் என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்கள். நாங்கள் இந்த புளியோதரை சாப்பிட போகிறோம். மாத்தாடி தண்ணி கொஞ்சம்.
எனக்கு பார்க்க லெமன் கணக்காவே இருக்குக்கா. உங்களுக்கு எப்படி மசாலா தெரியுது?
புளியோதரை புளியோதரை
எனக்கு லெமன் மாதிரி தான்.
நல்லா இருக்கு சொந்தங்களே. ஆனால்
போது தண்ணி.
இன்னொன்று எடுத்துக்கிறேன்.
வயிறு நிறையா சாப்பிட்டுட்டு கடற்கரை போய் என்ஜாய் பண்ண போகிறோம்.
வந்து என்ஜாய் பண்ணுங்க எங்களோட.
கண்டிப்பாக உங்களை இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வருவேன். நீங்களும் இந்த இடத்த இந்த வீடியோ பதிவில் பார்த்த உடனே இந்த இடத்துக்கு வரணும்னு ஆசைப்படுவீங்க. கண்டிப்பாக உங்களை கூட்டிகிட்டு வருவேன் சொந்தங்களே.
இதுவும் ஒரு பீச்சு கணக்கா,
மீன் ஊறுகாய் நல்லா இருக்கு, நல்லா உரப்பா இருக்குல்லப்பா, நல்லா காரம் சாரமா.
ம்
இதுவும் ஒரு பீச்சு கணக்காக தானே இருக்கு.
மண்ணை போட்டுருச்சோ? மண்ணை
செம்பதுக்குற மண்ணை போட்டாங்க, என்ன செய்ய முடியும், சின்ன பிள்ளைய தானே, தெரிஞ்சா பண்ணும், அதெல்லாம் கண்டுக்கிற கூடாது.
இப்போ வீட்டில் சாப்பிட்டோம்னா பாய் விரிச்சு சாப்பிடுவோம். ஒரு இடத்துக்கு வரும்போது இப்படி தானே என்ன
ஒரு போர்வை எடுத்து ஆமாப்பா.
இதே தூக்கிட்டு சமக்க முடியல.
மீன் உடச்சி மீன்
பாருங்க சூற மீன் நல்லா மூணு கிலோ இருக்குப்பா ஒரு ஒரு மீன்.
இதில் சொந்தங்களே, முதல்ல வந்து இப்போ உட்காந்துருக்கோம்ல, இந்த இடம் தான் சவுக்க மரம்.
மீன்
அதுக்கப்புறம் பின்னாடி வந்து சவுக்க மரம் வளர்த்தாங்க. ஆனால் நாங்கள் இந்த இடத்துக்கு வந்து ரொம்ப காலங்கள் ஆயிருச்சா, முன்னாடி வச்ச சின்ன சவுக்க மரம்லாம் பெரிய அளவுக்கு வளர்ந்துட்டு, ஆனால் வர்றதுக்கு எங்களுக்கு பாதை தெரியல சொந்தங்களே.
நிறைய
இந்த சவுக்க மரத்தை கடந்து வந்தால் ஒரு கிணறு இருக்கும். அது நம்மளாக தோண்டின ஊற்று தண்ணீர் தான். அதை உரல் வச்சு கிணறாக்கிட்டாங்க. லாஸ்ட்டில் அதை கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க முடியாமல் அந்த ஒன்றாவது சவுக்கையை தாண்டி இப்போ ரெண்டாவது சவுக்கைக்கு கடற்கரை பக்கத்தில் வந்தாச்சு சொந்தங்களே. ஆனால் ஜெனி கோயில்கிட்ட வந்து சொன்னாங்க, நம்ம வர்ற நேரம் இந்த கோவிலில் யாரையுமே பார்க்க முடியலைன்னு. பேசி முடியாமே ஒரு கூட்டமே வந்துருச்சு சொந்தங்களே. ஆனால் நாங்கள் கடற்கரைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு வந்துட்டோம். அந்த கூட்டத்தை பார்க்கல.
இங்கிட்டு நகர்ந்து வந்துட்டோம்.
இப்போ வீடியோவில் கூட ஒருத்தவங்க கிராஸ் பண்ணியிருப்பாங்களே, அந்த குடும்பங்களில் ஒருத்தவங்க தான்.
இப்பவும் ஒத்தால
நல்லா டேஸ்ட்டாக இருக்கா சாப்பாடு? நல்லா இருக்கேன். என்னப்பா
நல்லா இருக்குந்த என் மவளை திங்கிறா என் தங்கம்மாவை.
வா
உருளைக்கிழங்கு பொரிச்சது தான் நல்லா இருக்கும்.
மீன்
இப்போ அவங்க நீங்கள் முடிவெடுத்தது சரிதான்.
வீட்டுக்கு இது வந்து
என்ன பாக்கெட்டு தீப்பெட்டி வேணும்ல, எதுவுமே இல்லாமல் வந்திருக்கிய.
இல்லை வீட்லனாலும் உருளைக்கிழங்கு பொரிச்சிட்டு வந்திருக்காங்க.
ம்
என்ன
இதுக்கு நான் என்ன தெரியுமா கோயிலுக்கு கொண்டு போவேன்?
ஆனால் முடிவு எடுத்ததெல்லாம் நீங்கள் சரிதான். சோறு கட்ட சொல்லிட்டிய, எல்லாம் ரெடி பண்ண சொல்லிட்டிய. இப்போ பகலில் நீங்கள் வாங்கிட்டு வர சாமானத்தனை மறந்துட்டிய. என்னத்தா தண்ணியாத்தா என் தங்கத்துக்கு?
ம் சாப்பிட்டு சாப்பிட்டு.
சொன்னாங்களே, நாங்கள் எல்லாரும் மன திருப்தியாக உட்காந்து சாப்பிட்டுட்டு கடற்கரைக்கு போகிறத வீடியோ பதிவில் பார்ப்போங்க.
பாருங்க பாப்பா,
என்னத்தா கடற்கரைக்கு போமா, என்ஜாய் பண்ணுவோமா?
போலாம், என்ஜாய் பண்ணுவோம்.
ஆ.
எங்களோட நீங்களும் என்ஜாய் பண்ணுங்க சொல்லுங்க.
நீங்களும் எங்களோட என்ஜாய் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எங்க அத்தை வீடியோவை கமெண்ட் பண்ணிடுங்க.
அத்தை வீடியோவா?
அத்தை
சொந்தங்களே, மறக்காம நம்ம நாகஜோதி அக்கா கடல் மீன்களில் செஞ்சிருக்கிற ஊறுகாய், கருவாடு, இறால், சிக்கனு, அதே மாதிரி நீங்கள் காய்கறிகளில் எது செஞ்சு கேட்டாலுமே அவங்க செஞ்சு தருவாங்க. நீங்கள் ஆர்டர் பண்ணுங்க. அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் வீடியோ கீழே கொடுக்குறேன் சொந்தங்களே. அடுத்து நீங்கள் ஏதாவது சொல்கிறீங்களாத்தா?
நம்ம இன்னைக்கு வெளியில வந்து நம்ம குடும்பத்துக்களோட சாப்பிட்டது எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க சொந்தங்களே. சொந்தங்களே சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்து உட்காந்தாச்சு. இப்போ கடற்கரைக்கு வந்திருக்கோம். எங்களோட நீங்களும் வந்து என்ஜாய் பண்ணுங்க சொந்தங்களே. வாங்கக்கா.
ம் வாங்க போவோம் கடற்கரைக்கு.
இஸ்மா வாங்க.
ம் பார்த்து போங்கம்மா. உட்காந்து அடுப்பு சமைச்சு சாப்பிடுவாங்க போல தெரியுது. ஆ இங்கே அடுப்புலாம் வச்சுருக்காங்களா? அவங்க சமைச்சு சாப்பிடுவாங்க.
வீடு இருக்கு, வீடெல்லாம் பிரிஞ்சு கிடக்கு.
தண்ணி எடுங்க.
ராமநாட்டுல இருக்குல்ல முன்னாடி.
ஆமா
ராமநாடு
போட்ட
கோவஞ்சிலாம் வர முன்னாடி கோவஞ்சியே காணோம். குளிப்பமா போகுது.
அது இல்லையா? இந்த கடல் பயம்க்கா.
ஏ
சொந்தங்களே, இதான் நம்ம வீட்டுக்கு பின்புறமோட தென்கடல். காத்தே இல்ல நம்ம பக்கத்துல.
அலையோட சவுண்டு எவ்வளவு வேகமா இருக்குன்னு பாருங்க. இதுல பெண்கள் குளிக்கல கொஞ்சம் கவனமா குளிக்கணும், இல்லைன்னா வந்து ரொம்ப ஆபத்து சொன்னாங்களே இந்த கடல். இப்போ நம்ம வந்ததுக்காண்டி கொஞ்சம் காலையினாலும் அழைச்சிட்டு போக சொன்னாங்களே. நீங்களும் எங்களோட வந்து என்ஜாய் பண்ணுங்க சொன்னாங்களே. வாங்க வாங்க.
வாங்க சொந்தங்களே, என்ஜாய் பண்ணலாம்.
என்ன குளிக்கலையா? அக்குமா எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. தண்ணி தண்ணி தண்ணியா கடலா நல்லா இருக்கா? குளிப்போமா? அத்தை ஹாய் சொல்லு. ஹாய். ஹாய். கண்ணாடி போவச்சுதான். தண்ணி வருது பாப்பாவுக்கு.